கவி, போர் அடிக்குதா? போர் அடிக்குதா? போய் செப்பலை மாட்டு, மயில் பார்த்துட்டு வருவோம். செப்பலை மாட்டு ஓடு. மயில் காமிக்கிறேன் உனக்கு. ஆ, சைக்கிளில் போவோம் போ. வேகமா போட்டு ஓடியா. சும்மா விழுந்துடாத, சைக்கிள் எடு. செப்பல் போட்டியா? ஆ சரி, ஆ சரி சரி, சைக்கிள் எடு. விலகியா கௌசல்யா. ம் சரி, உட்காந்து ஓட்டனே, உட்காந்து ஓட்டு. ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. வா போவா, மயில் நிற்கிது, ஓடியா போ. சைக்கிள் நல்லா முன் வீல மிதிக்கணும். ஆ சுத்தாத அக்கா, ஏற்றுவாங்க ஏற்றுவாங்க. ஆ போ போ போ. ஐயா டக்கு அடிக்காத, நல்லா ஓட்டு, அப்போ தான் மயில் நிற்கும், இல்லாட்டி ஓடிடும். மா போதா நிற்குதா? தெரியுதா மயில்? போ. ஐயோ போகுதே, அந்த குதிச்சிருச்சியா. சரி போ, வேற இருக்கான்னு பார்ப்போம். போ போ. அம்மா இப்படி பார்த்து பாத்தியா? முன்னாடி பார்த்து ஓட்டியா? ம் போ. தாவு மேடுமா கிடக்கு, குச்சி தான் கிடக்கும். நம்ம தான் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், கையில் காலில் மிதிச்சுக்கணும். இந்தா ரெண்டு குட்டி உன்னைய பார்க்க வருதுடா. ஆ போய் பாரு, குட்டியை பாரு போ. யாரோ ஒரு தரவாக்க குட்டிக்கா. அது சரி. தே கவிசா இலை ஒடிச்சு வேணுமாம்ல. இந்தா இந்தா கொடு. திங்குமான்னு தெரியலையே, பச்சை குட்டி நேற்று தான் போட்டிருக்கோம். கொடுத்து பாரு, திங்கிறான்னு பாரு. கருக்கு இருக்கு, பார்த்து கொடு. எல்லாத்தையும் உள்ளே கொடுத்துரு, அதுக்கு வாய் எட்டணும்ல. ஆ கொடுத்துரு அப்படி. அது பால் குடிக்கிற குட்டியா, திங்காது. சாப்பிட சொல்லு. என்னையா? பிக் பிக் பிக்கு பிக். வா வீட்டுக்கு போவோம். ஆ அதுக்குள்ளே போகக்கூடாது, வேற உங்கள் கொல்லை. வா வா, குட்டி நாளைக்கு வெளியில் வரும்ல, அப்போ விளாண்டுக்குருவோம். வா வா, சைக்கிள் எடு. அழுகாத அழுகாத, அப்பா வராங்க, அப்பா வராங்க, அப்பா அப்பா, அழுகாத. Shoe shoe.